ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பீரோவில் வைக்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நாம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அதாவது உங்கள் வீட்டு பீரோ உங்கள் வீட்டில் இன்னொரு பூஜை அறைன்னு சொல்லலாம். பூஜை அறையை எப்படி பத்திரமாக சுத்தபத்தமாக பார்த்து கொள்கிறீங்களோ அதே போல தான் உங்கள் வீட்டு பீரோவையும் வந்து சுத்தமாக பொக்கிஷமாக பாதுகாக்கணும். நம்மளுடைய வீட்டு பீரோவில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பொருட்களை வந்து வைக்கலாம், என்னென்ன பொருட்களை வைக்கக்கூடாது.
அதாவது
அதாவது பணம் தங்க தடையாக இருக்கக்கூடிய அந்த பொருட்களை வந்து இப்போதே வந்து வெளியில் எடுத்து பாருங்களேன். அடுத்து மூன்று மாதத்தில் உங்களுடைய பண பிரச்சனை தீரும். பீரோவில் வந்து நகைகள் தங்கம், பணம் தங்கம் நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த பதிவை வந்து நீங்கள் பாருங்கள். அதாவது நம்ம வந்து வீட்டு பீரோவில் வந்து முதல்ல உள்ளாடைகளை வைக்கவே கூடாதாம். ஆண்கள் பயன்படுத்தும் உள்ளாடை, பெண்கள் பயன்படுத்தக்கூடிய உள்ளாடை பீரோவில் வைப்பதை வந்து தவிர்க்கணும். இரண்டாவது விஷயம், நகை அடமானம், சொத்து பத்து அடமானம் வைத்த பத்திரங்களை எல்லாம் பீரோவில் வைக்கக்கூடாது. அதாவது கவரிங் நகைகளை வந்து பீரோவில் வைக்கக்கூடாது. மேக்கப் செட்டு, நெயில் பாலிஷ் இது போன்ற பொருட்களையும் வந்து நீங்கள் பீரோவில் வைக்காதீங்க. புதுசாக வாங்கிய காலணிகளை கூட நீங்கள், அதாவது செருப்பை கூட வந்து சில பேர் வந்து பீரோவில் வைப்பார்கள். அது ரொம்ப ரொம்ப தவறு. பணம் வைக்கும் பீரோவில் வந்து இது போன்ற பொருட்களை வந்து வைப்பது தவறு. இவையெல்லாம் விட வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், உங்கள் வீட்டு பீரோவில் வந்து துருப்பிடித்து ஆங்காங்கே வந்து உடைந்து போயிருக்கக்கூடாது. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பீரோ பயங்கரமாக ஆட்டம் கண்டு வந்து இருக்கும். அதாவது கால் கூட சரியாக தரையில் நிற்காது. அதே போல் ரொம்பவும் வந்து பழுதான பீரோவாக இருந்தால் அதை வந்து நீங்கள் சரி செய்யுங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் மாற்றி விட்டு புது பீரோவை வந்து வாங்கி விடுங்கள். இது தேவையில்லாத இன்னும் சில பல பொருட்கள் உங்கள் வீட்டு பீரோவில் இருந்தால் அதெல்லாம் வந்து தயவு செய்து வெளியில் எடுத்து வேறு ஏதாவது ஒரு இடத்துல வந்து வைத்து விடுங்கள். பீரோ பணம், நகை, பட்டு துணி, புது துணி, தங்கம், வெள்ளி இவைகளை வந்து வைக்கக்கூடிய இடம்தான் அது. அந்த காலத்துல வந்து பீரோ இருக்கும் வீடுகளில் பார்த்தீங்கன்னா பணக்கார வீடாக இருக்கும். நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து பீரோவே இருக்காது, பீரோவை வச்சிருந்தா தான் அவன் பணக்காரன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்படி என்று அந்த பீரோவிற்கு வந்து ஒரு மதிப்பில்லாமல் போய்விட்டதுன்னு தான் சொல்லணும். பிறகு எப்படி அந்த பீரோவில் வந்து பணம் தங்கும்? சரி, பீரோவில் இருந்து வந்து இந்த பொருட்களை எல்லாம் வெளியில எடுத்து விட்டோம். பிறகு நாங்கள் அந்த பீரோவில் பணம் சேரணும்னா என்ன பொருட்களை வைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணும் இல்லையா? பீரோவுக்கே வந்து வாசனை தரும் பொருட்களை வந்து வையுங்கள். பீரோவில் வந்து துணிமணிகளுக்கு இடையே வந்து ஒரு வெள்ளை துணியில வந்து வசம்பு கட்டி வைக்கலாம். காய்ந்த புஷ்பங்களை வந்து வெள்ளை துணியில கட்டி வைக்கலாம். இப்படியெல்லாம் செய்தால் உங்க பீரோ வந்து வாசமாக இருக்கும் இல்லையா? மறிக்கொழுந்து இலையை வந்து நீங்கள் வாங்கி மெல்லிசான ஒரு காட்டான் துணியில வந்து கட்டி கூட பீரோவில் வைப்பதன் மூலம் கூட நீங்கள் பீரோவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும். பணம் வைக்கும் பெட்டியில் சின்னதாக வந்து அதிமதுர கட்டை எப்போதும் இருப்பது போல வந்து பார்த்து கொள்ளுங்கள். இது வந்து சுக்கிரனுக்கு உரிய பொருளாக சொல்லப்படுகிறது. இந்த அதிமதுர கட்டை இருக்கும் இடத்துல தான் பணம் காசு தங்கம்னு சொல்லப்படுகிறது.
உங்களோட வீட்டில் வந்து வெள்ளி குங்குமம் மச்சிமில் இருக்கிறது, அதில் வந்து கொஞ்சம் குங்குமத்தை போட்டு பீரோவுக்கு மேலே வந்து பக்கத்தில் வைத்தீங்கன்னு சொன்னால் அதாவது பீரோவில் பணம் தங்கும்னு சொல்லப்படுகிறது. பீரோ கதவை வந்து அடைத்த பிறகு பீரோவுக்கு மேல் வந்து பக்கம் நியூஸ் பேப்பர் போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து திறந்த வெளியிலே வந்து குங்குமச்சிமிழ் வைக்க வேண்டும். ஆனால் குங்குமச்சிமிழ் வந்து இந்த இடத்துல இருந்தால் நீங்கள் வீட்டில் வந்து கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா யாராவது வந்து அதை எடுத்துக்கொண்டு சென்றால் பிறகு மனம் வருத்தப்படும். அதை நீங்கள் வந்து கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். மேலே சொன்ன விஷயங்கள் எல்லாம் வந்து இன்றைய தினம் வந்து வெள்ளிக்கிழமை என்று நிறைவேற்றினால் வந்து கூட நல்லது. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பார்த்து செய்து கொள்ளுங்கள். நாளைக்கு சனிக்கிழமைனாலும் பரவாயில்லை. பீரோவை வந்து அழகாக சுத்தம் செய்துவிட்டு தேவையான பொருட்களை வந்து அடுக்கி வைத்து இன்று மாலை பூஜை செய்யும் போது வந்து சாம்பிராணி வத்தி பத்திரமாக வந்து காட்டி விடுங்கள், போதும். உங்கள் பீரோவில் வந்து பணமும் மகாலட்சுமி நிரந்தரமாக வந்து தங்குவா அப்படின்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.